ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான புதிய பாடத்திட்டத்திலிருந்து கிரேக்க இலக்கியங்களில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம் தேர்வு படிவில். வாங்க, நம்ம வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, டேரெக்டாக என்ன செஞ்சிடலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கிரேக்க இலக்கிய வளர்ச்சியை தமிழண்ணல் எத்தனை காலப்பகுதிகளாக பிரித்து காட்டுகிறார்? கிரேக்க இலக்கிய வளர்ச்சியை தமிழண்ணல் எத்தனை காலப்பகுதிகளாக பிரித்து காட்டுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, 5 காலப்பகுதிகளாக பிரித்து காட்டுகிறார். ஒரு காலத்தில் வாய்மொழி பாடல்களாக விளங்கியவற்றையே ஹோமர் தொகுத்தார் என்று கூறியவர் ஆப்ஷன் டி மில்மன்பரி என்பது சரியான ஆன்சர். ஒரு காலத்தில் வாய்மொழி பாடல்களாக விளங்கியவற்றையே ஹோமர் தொகுத்தார் என்று கூறியவர் ஆப்ஷன் டி மில்மன்பரி. ஹீசியடு எழுதிய நூல்கள் ஆப்ஷன் சி வேலையும் நாளும். ஹீசியடு எழுதிய நூல்கள் ஆப்ஷன் சி வேலையும் நாளும். பொன், வெள்ளி, பித்தளை, இரும்பு எனப்படும் மாந்தரின் 4 யுகங்களை பற்றி விளக்குவது ஆப்ஷன் பி தியாகனி. பொன், வெள்ளி, பித்தளை, இரும்பு எனப்படும் மாந்தரின் 4 யுகங்களை பற்றி விளக்குவது ஆப்ஷன் பி தியாகனி. அதிர்ஷ்டமான நாட்கள், இழப்பு நாட்கள் என்று பாகுபடுத்தும் மூட நம்பிக்கைகள் மலிந்தது ஆப்ஷன் டி 4ஆம் பகுதி. அதிர்ஷ்டமான நாட்கள், இழப்பு நாட்கள் என்று பாகுபடுத்தும் மூட நம்பிக்கைகள் மலிந்தது ஆப்ஷன் டி 4ஆம் பகுதி என்பது சரியான ஆன்சர். பெயர் அறியப்படாத ஒருவரால் எழுதப்பட்ட கேலி காப்பியம் ஆப்ஷன் சி மாக் எபிக். பெயர் அறியப்படாத ஒருவரால் எழுதப்பட்ட கேலி காப்பியம் ஆப்ஷன் சி மாக் எபிக். உண்மையான உழவரியல்பை காட்டியவர் ஆப்ஷன் ஏ கீசியடு. உண்மையான உழவரியல்பை காட்டியவர் ஆப்ஷன் ஏ கீசியடு. தன்னுணர்ச்சி பாக்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி 3. தன்னுணர்ச்சி பாக்கள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி 3. அர்மீனிய சொல்லாகிய எலிஜி என்பதன் பொருள், அர்மீனிய சொல்லாகிய எலிஜி என்பதன் பொருள் ஆப்ஷன் சி சூழல். அர்மீனிய சொல்லாகிய எலிஜி என்பதன் பொருள் ஆப்ஷன் சி சூழல். சிறந்த ஐயாம்பிக்கு கவிஞர் என புகழப்படுபவர் ஆர்கிலோகஸ். ஆப்ஷன் ஏ ஆர்கிலோகஸ். சிறந்த ஐயாம்பிக்கு கவிஞர் என புகழப்படுபவர் ஆப்ஷன் ஏ ஆர்கிலோகஸ். நரம்பிசை கருவிகளுக்கு ஏற்ப பாடப்படுவது மெலிக்கு சந்தப்பாக்கள். நரம்பிசை கருவிகளுக்கு ஏற்ப பாடப்படுவது ஆப்ஷன் சி மெலிக்கு சந்தப்பாக்கள். 4 தொகுப்புகளில் விளையாட்டு வகை பாடல்களை பாடியுள்ளவர் ஆப்ஷன் டி பிண்டார். 4 தொகுப்புகளில் விளையாட்டு வகை பாடல்களை பாடியுள்ளவர் ஆப்ஷன் டி பிண்டார். நாம் முறையே தரவு, மறுதரவு, சுரிதகம் எனச் சுட்டுவது ஆப்ஷன் சி எஃபோர்டு. நாம் முறையே தரவு, மறுதரவு, சுரிதகம் எனச் சுட்டுவது ஆப்ஷன் சி எஃபோர்டு. வரலாற்று தந்தை என புகழப்படுபவர் ஆப்ஷன் பி ஹெரோடோட்டஸ். வரலாற்று தந்தை என புகழப்படுபவர் ஆப்ஷன் பி ஹெரோடோட்டஸ். திராட்சை மற்றும் பயிரினத்தின் கடவுள் டயோனிஸ். திராட்சை மற்றும் பயிரினத்தின் கடவுள் ஆப்ஷன் ஏ டயோனிஸ். முல்லை பாடல்களின் தந்தை ஆப்ஷன் டி தியோகிரீடஸ். முல்லை பாடல்களின் தந்தை ஆப்ஷன் டி தியோகிரீடஸ். இன்பக் கோட்பாடு உடலின்பங்களை நாடும் தன்னல நோக்குடையதன்று என்றவர் ஆப்ஷன் பி எபிகூரஸ். இன்பக் கோட்பாடு உடலின்பங்களை நாடும் தன்னல நோக்குடையதன்று என்றவர் ஆப்ஷன் பி எபிகூரஸ். புளூடார்ச் என்பவர் எழுதிய நூல் ஆப்ஷன் சி ஒப்புமை வாழ்வுகள். புளூடார்ச் என்பவர் எழுதிய நூல் ஆப்ஷன் சி ஒப்புமை வாழ்வுகள். 7 லட்சம் புத்தகங்களை கொண்ட அலெக்சாண்ட்ரியா நூலகம் ஒன்றை தொடங்கி பேணிய பெருமைக்குரியவர் ஆப்ஷன் ஏ தாலமி சோதர். 7 லட்சம் புத்தகங்கள் கொண்ட அலெக்சாண்ட்ரியா நூலகம் ஒன்றை தொடங்கி பேணிய பெருமைக்குரியவர் தாலமி சோதர். ஸ்டாயின் எனப்படும் சிந்தனை ஒன்றை கண்ட தத்துவ பேரறிஞர் ஷேனோ. ஸ்டாயின் எனப்படும் சிந்தனை ஒன்றை கண்ட தத்துவ பேரறிஞர் ஆப்ஷன் பி ஷேனோ. முல்லை கையறு நிலை பாடல்கள் புனைந்தவர் பையோன் மோச்சுசு. முல்லை கையறு நிலை பாடல்கள் புனைந்தவர்கள் பையோன் மோச்சுசு. முல்லை கையறு நிலை பாடல்கள் புனைந்தவர்கள் பையோன் மோச்சுசு. ஏதென்ஸ் நாட்டு சமுதாயத்தில் கண்ட 30 மாந்தர்களின் பண்பு நலன்களை சுருக்கமாக சித்தரித்து காட்டப்பட்டுள்ள நூல் பாத்திரங்கள். ஏதென்ஸ் நாட்டு சமுதாயத்தில் கண்ட 30 மாந்தர்களின் பண்பு நலன்களை சுருக்கமாக சித்தரித்து காட்டப்பட்டுள்ள நூல் பாத்திரங்கள். திட்ப உரைப்பா, நெடும்பாட்டு ஆகியவை பாடியுள்ளவர் ஆப்ஷன் சி தியோகிரீடஸ். திட்ப உரைப்பா, நெடும்பாட்டு ஆகியவை பாடியுள்ளவர் ஆப்ஷன் சி தியோகிரீடஸ். வினாவிடை முறையில் போதனைகளை அமைத்தவர் ஆப்ஷன் ஏ சாக்ரடீஸ். வினாவிடை முறையில் போதனைகளை அமைத்தவர் ஆப்ஷன் ஏ சாக்ரடீஸ். செல்வாக்கு பெற்ற ஆசிரியர் தொழிலினர் சாபிஸ்டுகள். செல்வாக்கு பெற்ற ஆசிரியர் தொழிலினர் சாபிஸ்டுகள். நாடகத்தந்தை ஆப்ஷன் டி தெசுபில். நாடகத்தந்தை ஆப்ஷன் டி தெசுபில். சொற்பொழிவில் சிறந்து விளங்கியவர் டெமோஸ்தனிஸ். சொற்பொழிவில் சிறந்து விளங்கியவர் டெமோஸ்தனிஸ். பக்தி பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், பாடான் பாடல்கள், விருந்து பாடல்கள் இயற்றுவதில் வல்லவர் பின்டார். பக்தி பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், பாடான் பாடல்கள், விருந்து பாடல்கள் இயற்றுவதில் வல்லவர் பின்டார். யூரிபைட்ஸ் எழுதிய கூத்துகள் 90இல் 18 மட்டும் கிடைக்கின்றன. யூரிபைட்ஸ் எழுதிய கூத்துகள் 90இல் 18 மட்டும் கிடைக்கின்றன. மெலிக்கு சந்தப்பாக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். மெலிக்கு சந்தப்பாக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். நாடகத்தில் சிறந்தவர் அரிஸ்டோபான்ஸ். நாடகத்தில் சிறந்தவர் அரிஸ்டோபான்ஸ். அறுசீரடி பாவாகிய காப்பிய யாப்பில் அமைந்து கடவுளும் வரிசையும் போர் பூசல்களையும் கூறுவது தியாகனி. அறுசீரடி பாவாகிய காப்பிய யாப்பில் அமைந்து கடவுளும் வரிசையும் போர் பூசல்களையும் கூறுவது தியாகனி. வெறுப்பு, பழிவாங்கல், காதல் போன்றவற்றில் பாடப்படுவது எலிஜி. வெறுப்பு, பழிவாங்கல், காதல் போன்றவற்றில் பாடப்படுவது எலிஜி. காப்பிய யாப்பில் அமைந்த கடித வடிவினது. காப்பிய யாப்பில் அமைந்த கடித வடிவினது வேலையும் நாளும். காப்பிய யாப்பில் அமைந்த கடித வடிவினது வேலையும் நாளும். பொதுவான நடைமுறை சித்தாந்தங்கள் போதிக்கப்படுவது ஆப்ஷன் டி மூன்றாம் பகுதி. பொதுவான நடைமுறை சித்தாந்தங்கள் போதிக்கப்படுவது ஆப்ஷன் டி மூன்றாம் பகுதி. மன உறுதி, அறிவுடைமை, திருமண வாழ்வில் நம்பிக்கை தரும் கற்புடைமை, பொறுமை, நீதி போல்வன என நன்கு எடுத்துக்காட்டப்படுவது ஹோமரின் இலக்கியங்கள். மன உறுதி, அறிவுடைமை, திருமண வாழ்வில் நம்பிக்கை தரும் கற்புடைமை, பொறுமை, நீதி போல்வன நன்கு எடுத்துக்காட்டப்படுவது ஹோமர் இலக்கியங்கள். அத்திக்கு காலம் எனப்படுவது நாடக காலம். அத்திக்கு காலம் எனப்படுவது ஆப்ஷன் பி நாடக காலம். உழவர்களுக்கு பாடியவர் கீசியடு. உழவர்களுக்கு பாடியவர் கீசியடு. விளையாட்டு போட்டியில் பாடான் பாடப்படுவது யாருடைய மரபு? பின்டார் மரபு. விளையாட்டு போட்டியில் பாடான் பாடுவது யாருடைய மரபு? பின்டார் மரபு. உலகத்தின் முதல் ஆய்வுத்துறை வல்ல வரலாற்று அறிஞர் தூசிடைட்ஸ். உலகத்தின் முதல் ஆய்வுத்துறை வல்ல வரலாற்று அறிஞர் தூசிடைட்ஸ். டயோனிசு என்ற கடவுளின் பொருட்டு நிகழ்த்தப்பட்ட எவற்றிலிருந்து இன்பியல் நாடகம் உருவாயிற்று? டயோனிசு என்ற கடவுளின் பொருட்டு நிகழ்த்தப்பட்ட எவற்றிலிருந்து இன்பியல் நாடகம் உருவாயிற்று? களியாட்ட பாடல். ஆப்ஷன் சி களியாட்ட பாடல். சுருக்கமாய் பொருட்செறிவுடைய சூத்திரங்கள் போல் உள்முக நோக்கில் எழுதப்பெற்றது ஆப்ஷன் பி எலிஜி. சுருக்கமாய் பொருட்செறிவுடைய சூத்திரங்கள் போல் உள்முக நோக்கில் எழுதப்பெற்றது ஆப்ஷன் பி எலிஜி. தண்டனையில் நஞ்சுண்டு சாக நேர்ந்தவர் ஆப்ஷன் ஏ சாக்ரடீஸ். தண்டனையில் நஞ்சுண்டு சாக நேர்ந்தவர் ஆப்ஷன் ஏ சாக்ரடீஸ். கடிதங்கள், காப்புரை, உரையாடல்கள், பொருள் செறிவு கவிதைகள் எழுதியவர் ஆப்ஷன் டி பிளேட்டோ. கடிதங்கள், காப்புரை, உரையாடல்கள், பொருள் செறிவு கவிதைகள் எழுதியவர் ஆப்ஷன் டி பிளேட்டோ. புகழ்பெற்ற தத்துவ சிந்தனை மரபு ஸ்கூல் ஆஃப் ஸ்டாயிசம் ஏற்படுத்தியவர் சேனோ. உலூசியன் படைத்த நூல் ஆப்ஷன் பி கடவுள் பேச்சு. உலூசியன் படைத்த நூல் ஆப்ஷன் பி கடவுள் பேச்சு. விழுப்ப கோட்பாடு என்ற திறனாய்வு கட்டுரையை எழுதியவர் இலாங்கினசு. விழுப்ப கோட்பாடு என்ற திறனாய்வு கட்டுரையை எழுதியவர் இலாங்கினசு. தத்துவவாதிகளை கேலி செய்து எழுதிய நூல் இறந்தவர் பேச்சு. தத்துவவாதிகளை கேலி செய்து எழுதிய நூல் இறந்தவர் பேச்சு. 12 பாகங்களாக வெளிவந்த மன ஒருமை நூல் தனக்குள். 12 பாகங்களாக வெளிவந்த மன ஒருமை நூல் தனக்குள். கிரேக்க கடவுள் மீது கொண்ட நம்பிக்கைகளை கேலி செய்யும் முறையில் கற்பனை உரையாடல்கள் அமைத்து நூலை படைத்தவர். கிரேக்க கடவுளின் மீது கொண்ட நம்பிக்கைகளை கேலி செய்யும் முறையில் கற்பனை உரையாடல்கள் அமைத்து நூலை படைத்தவர் உலூசியன். கிரேக்க கடவுள் மீது கொண்ட நம்பிக்கைகளை கேலி செய்யும் முறையில் கற்பனை உரையாடல்கள் அமைத்து நூலை படைத்தவர் உலூசியன்.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் புதிய பாடத்திட்டத்திலிருந்து கிரேக்க இலக்கியங்களில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் என்ன செஞ்சுருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து நம்ம வினாவிடை தொகுப்புகள் என்ன செய்வோம், பார்ப்போம். உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.